ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம Bigg Boss nine episode number ninety one பற்றி பார்ப்போம் வாங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆஸ் யூஷுவல் விஜய் சேதுபதி வந்த உடனே வெள்ளிக்கிழமை எபிசோடு பார்க்கலான்னு சொல்லுவார். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை எபிசோடு பார்க்கலான்னு போனாருங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை எபிசோடு மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் தாங்க இருக்கும். ஆமாங்க, கமல் ஷோ நடத்தும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுற ஷோ லெவன் ஓ கிளாக் கரெக்டாக முடியுங்க. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டிக்கு, அதோ ten thirty ten forty maximum அவ்வளோதாங்க போகுது. வெள்ளிக்கிழமை நிகழ்வுலாம் பார்த்து அவரே கொந்தளிச்சிட்டாருங்க. ஒரு டாக் போயிட்டுருக்கு, அதாவது ஒரே ஒரு எவிக்ஷன், அதாவது ரெட் கார்டு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு பிக் பாஸ் டீம் சொன்னதாகவும், ஆனால் விஜய் சேதுபதி சண்டை போட்டு ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்துருக்காரு.
இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் மிஸ்டர் சபரிமுத்து.
கதவு கீழே தொட இருக்காத சேர்த்தி சாத்துறாளா?
உண்மையிலேங்க பதட்டமான சீன் தாங்க அது. எல்லாருமே வந்து கொந்தளிச்சிட்டாங்க.
திவ்யா, திவ்யா, யாருமே இறங்காதீங்க.
சுபிக்ஷா,
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
யாரும் இறங்கிறாதீங்க. என்ன
போதைகள் ஆகணும், ரகளைகள் பண்ணணும், சில பல சிதறங்கள் நடக்கணும்.
தெரியாம கேட்டுவிட்டேன்.
தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
ஒண்ணா வெளில போல. இந்த இந்த இதுக்காக தான் போட்டிருக்க.
சண்டைக்கு வர மாதிரி.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
போட்டிருக்க ரெண்டு பேருக்கு தகுதி இல்ல, வா ஒண்ணா வெளில போலாம் ஜாலியா வரியா?
என்னடா என்ன பாக்குற? டேய், நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா.
வரியாடா?
புரியல.
கேம் வேணாம், வரியா?
எங்கேயா போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்கே இருக்கா, நீ தனியா அடிபடி சாப்பிடுற சாப்பிடுற. அதான் அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு.
சபரி, நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை சபரி.
பேசிவிட்டேன்.
ஏ, நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
தெரிஞ்சே பேசுற நீ. அப்படியே கண்ணை புடிங்க தின்னு முடியும். முகரே பாரு, முகரே. என்னடா என்ன
நினைச்சாதான் நான் கேவலமாக சத்தியமா சொல்றேன். அவன்
லைஃப் தொலைச்சிட்டாங்களாடா.
இவனுக்கு
இல்லாத ஒரு வாய்ப்பை உருவாக்கவும் எனக்கு தெரியும். அந்த வாய்ப்பு கை நழுவி போனா இழுத்து தக்க வச்சுக்குவா எனக்கு தெரியும்.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே.
நேற்று நீ சிம்மாசனத்தில் ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே.
இந்த டாஸ்கை விட்டு வெளியேற்றப்படுறீங்க.
மன்னா, என்ன தூங்கி விட்டேனாம்? அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
வெளியேற்றப்படுறீங்க.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
Proud of you.
Yeah.
As always.
அவங்க என்ன காமருதுன்னு கூப்பிட்டாங்க, எனக்கு பிடிக்கல.
அதுக்கப்புறம் நீ எதுவுமே பேசல.
காமம் பண்றேன்னு சொல்றாங்க.
டேய், நீ காமருதீன் தான்டா, காமு தான், காமம் பண்ணுறவன் தான். அவங்க கரெக்டாக தான்டா சொன்னாங்க. நீ பேசினதை விடவா லூஸு, பைத்தியக்காரி, காரி துப்புவேன், இதை விட விட அதிகமாக பேசிட்டாங்க அவங்க. மிஸ்டர் காமு, நீங்கள் வெளியே வந்து பாருங்கள் உங்கள் லைஃப் எப்படி இருக்குதுன்னு. அவ்வளோதான், உங்கள் லைஃப் இதோட முடிஞ்சுது. காமருதீன், உனக்கெல்லாம் தகுதியே இல்லை. நீ துப்புற எச்சையை உன் மூஞ்சிலேயே துப்பிக்க. மக்களே, இந்த கேரக்டரை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே கண்டுக்காதீங்க மக்களே. கரெக்ட், விஜய் சேதுபதி கேட்கறது கரெக்டான கேள்விங்க. ஒருத்தருடைய வார்த்தையால் ஒருத்தரை வந்து நம்ம புண்படுத்துறது தாங்க பெரிய வலி.
தரமாலாம் போகும்போது உங்களால் எப்படி அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்து முடிஞ்சது?
ஃபிசிக்கலாக அட்டாக் பண்ணி அதில் வர வலியோட ஒருத்தருடைய வார்த்தையில் உண்டாக்குற வலி இருக்குது பார்த்தீங்களா, அது மிகவும் கொடுமையானதுங்க. இந்த கார்டு காமிச்ச உடனே செம்ம சந்தோஷங்க. நம்ம ஏதாவது மேட்ச் வின் பண்ணிட்டா, இல்லை வந்து நம்ம மாஸ் ஹீரோவோட என்ட்ரி சீன் வரும்போது எப்படி நம்ம குதூகலிப்போம், அதே மாதிரிங்க. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks.